தலைமுடிக்கு அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அதே போல் நம்ம அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. எவ்வளோ நரைமுடிகள் தலை ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தலைமுடி எல்லாமே கருப்பாயிடும். இதை நம்ம ஒரு தடவை செஞ்சாவே போதுங்க. இப்போ இந்த அளவு நரைமுடிகள் இருந்தால் கூட இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே பிடிச்சிடும். இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப நம்ம வருத்தப்படுவோம். தலைமுடி எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு நரைமுடிகள் இருந்தாலும் இது ஒன்று செஞ்சாவே போதும், நரைமுடிகள் எல்லாமே கருப்பாக மாறிடும். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது வெங்காயத்தோட தோல் தாங்க. நம்ம வீட்டில் சமையல் பண்ணும்போது வெங்காயத்தோட தோல் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த வெங்காயத்தோட தோலை ஒரு அரை கப் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட தோல் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு வெந்தயம் தலைக்கு ஒத்துக்காது, ஜலதோஷம் பிடிக்குது அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி ஜலதோஷம் பிடிக்கிற பிரச்சனையெல்லாம் இதில் இருக்காது. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது வாழை இலை தாங்க. வாழை இலை நம்ம எடுத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இதில் இருக்கக்கூடிய கரை தான். நார்மலாகவே ஒரு துணியில் வாழைக்கரை பட்டால் கூட போகவே போகாது. நம்ம அதை அடித்து துவைச்சாலும் போகாது. அதில் இருக்கக்கூடிய அந்த கரையை தான் நாம் இதுக்கு பயன்படுத்துகிறோம். இந்த வாழை இலையை இதே போல் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு வாழை இலை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு வாழை இலைகளையும் நம்ம ஒரு கத்திரிக்கோல் வச்சு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. தண்ணி நல்லா சூடாக ஆக வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபரும் அதே போல் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய கரையும் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் டீ தூள் சேர்த்துக்கலாம். எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தினமும் டீ போடுறதுக்கு எந்த டீ தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த டீ தூளை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சாவே போதும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய டீ தூள் ரொம்ப நேரத்துக்கு கலரே இறங்காது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிடுங்க. ஏன்னா இதோட கலர் ரொம்ப முக்கியங்க. இந்த டீ தூள் சீக்கிரமாக கலர் இறங்கிடும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருந்தேன். கொதிக்கும் போது இதே போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் அடுப்புலேருந்து அப்படியே கீழே தூக்கி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபேன் காற்று கீழேயே வச்சுட்டோம் அப்படின்னா இது நல்லாவே ஆறி போயிடும். இதில் இருக்கக்கூடிய தொக்கு நமக்கு தேவையே கிடையாது. கை வச்சு இந்த தொக்கு எல்லாத்தையும் அப்படியே நம்ம எடுத்துடலாம். இது நமக்கு அவசியம் இல்லாதது, அப்படியே எடுத்துடலாங்க. பெருசு பெருசாக இருக்கக்கூடிய தொக்குகளை கை வச்சு இதே போல் நம்மளால் எடுத்து போட முடியும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி எடுத்து இந்த தண்ணியை மட்டும் இதே போல் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அந்த தண்ணி எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். தண்ணி கருப்பாக இருக்குது அப்படிங்கிறத விட அதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்ப முக்கியமான பொருட்கள்.
இதுலேருந்து நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் கிடைக்கும். ஒன்று என்னென்னா நம்முடைய தலைமுடி கருப்பாகும். இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு ஏற்கனவே முடி ரொம்ப உதிர்ந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தும் போது முடிகள் கருப்பாகிறது மட்டும் இல்லாமல் தலைமுடி உதிர்வும் நின்று போயிடும். இப்போ நம்ம பிளேட்டில் வச்சுருக்கக்கூடியது மருதாணி இலைகள் தாங்க. இதே போல் ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் இந்த இலைகளையே பயன்படுத்தலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த இலைகளெல்லாம் கிடைக்கலங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கடையிலேயே கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் மருதாணி இலை பவுடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மருதாணி இலை பவுடர் வாங்கி கூட நீங்கள் இதே போல் செஞ்சு யூஸ் பண்ணாவே போதும். எங்கிட்ட இன்றைக்கி மருதாணி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால் நான் இந்த இலையிலேயே செய்ய போகிறேன். ரெண்டுமே நமக்கு ஒரே எஃபெக்ட் தான் கொடுக்கும். இப்போ இந்த மருதாணி இலையில் இருக்கக்கூடிய தொக்கெல்லாம் எடுத்துருங்க. அந்த குச்சிகளை எடுத்துட்டு மருதாணி இலைகளை மட்டும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான தண்ணி. நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு இந்த தண்ணியை கொஞ்சமாக பயன்படுத்திக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாது, அப்படியே வச்சுக்கணும். அதை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு எலுமிச்சை பழத்தில் ஒரு சைடில் மட்டும் சின்னதாக ஓட்டை போட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் இதே போல் வர ஆரம்பிக்கும். நமக்கு மொத்த ஜூஸும் தேவைப்படுறது கிடையாது. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அல்லது ஒரு அஞ்சு சொட்டு அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு சொட்டு அளவுக்கு எலுமிச்சை சாறு அதில் அப்படியே பிழிஞ்சு ஊற்றிட்டு நம்ம இதே போல் அரைச்சிட வேண்டியதுதான். நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியிலேருந்து தான் நீங்கள் கொஞ்சம் எடுத்து அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் முதல்லையே ஊற்றின தண்ணி கரெக்டாக இருந்தது, அதுக்கப்புறமா தண்ணி எதுவும் ஊற்றலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த மருதாணி இலையை அப்படியே நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். மருதாணி இலையாக இருந்தால் நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது டைம் கொடுங்க. அப்போ தான் இந்த மருதாணி இலையில் இருக்கக்கூடிய கலர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணும்போது நல்ல டார்க் நிறம் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் மருதாணி பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே போல் தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. ஆனால் உடனடியாக அதை தலையில் அப்ளை பண்ணாதீங்க. நைட்டே நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றி கலக்கி வச்சுட்டு மறுநாள் நீங்கள் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல டார்க் கலர் கிடைக்கும். அதனால் மருதாணி பவுடராக இருந்துச்சுன்னா நைட்டு ஃபுல்லாக அதை விட்டு வச்சுடுங்க. இதுவே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது டைம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா தலை ஃபுல்லாக இதே போல் தேய்ச்சி விட்டாவே போதும். இதை அப்ளை பண்ணும்போது தலையில் லைட்டாக எண்ணெய் பிசு பிசுப்புன்னு ஒன்றும் ஆகாது. ஆனால் தலை ஃபுல்லாக எண்ணெய் வழியிற மாதிரி நீங்கள் எண்ணெய் வைக்காதீங்க. அப்படி வச்சுருந்து நீங்கள் அதுக்கப்புறமா இதை தேய்ச்சிங்கன்னா தலை ஃபுல்லாக கலர் ஒட்டி வராது. அதனால் கொஞ்சம் ட்ரையாக இருந்தாலும் பரவாயில்ல, தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் தேய்ச்சா கூட நல்ல கலர் பிடிக்கும். ஒருவேளை லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலும் கலர் பிடிக்கும். இப்போ இதை தலை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷமாவது டைம் கொடுத்துருங்க. ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம், ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அவ்வளவுதான். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை நம்ம இதே போல் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
இந்த மருதாணி இலையை நம்ம எதுக்காக அரைச்சி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். முடியெல்லாம் நல்ல டார்க் கலரில் வரும். கருப்பு கலரில் வராட்டாலும் உங்களுக்கு நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அந்த கலரில் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய தண்ணியை சேகரித்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாத தண்ணி தான் இது. இந்த தண்ணியில் ஒரு அரை கப் அளவு மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது கூட நம்ம தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவோமோ அந்த ஷாம்புவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் சீகக்காய் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க, வீட்டிலேயே அரைச்ச பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த பவுடரை இந்த தண்ணியில் போட்டு நல்லா இதே போல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி இதே போல் நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்லா நுர வர ஆரம்பிக்கும். இன்னும் தலையில் தேய்க்கும் போது இன்னும் அதிகமாக நுர வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு தலையில் நிறைய நரைமுடிகள் இருக்குன்னா முதலையே அந்த மருதாணி பேஸ்ட்டை அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கலர் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஷாம்பு போடும்போது இந்த தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. ஷாம்பு போடும்போது இந்த தண்ணியை பயன்படுத்திட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் அப்படியே தலையில் ஒட்டிக்கிட்டே வருங்க. இதனால் தலைமுடி எப்போவுமே நமக்கு வெள்ளை ஆகாது. கூடவே நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான பொருட்களையும் இதில் சேர்த்துக்கிறதால தலைமுடி உதிர்வும் இருக்காது, தலைமுடி ரொம்ப வறட்சியாக இருக்காது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது நரைமுடி பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அடிக்கடி டை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கே நரைமுடி இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் செஞ்சு பார்த்துருங்க. முதல்ல நம்ம பார்க்கும்போது அவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தது. இப்போ பாருங்கள், தலையில் ஒரு வெள்ளை முடி இல்லை, அவ்வளோ கரு கரு கருன்னு இருக்கும் நமக்கு. அதே மாதிரி கொஞ்சம் கூட நமக்கு முடி உதிராமல் நல்லா அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.